Welcome to Amma Veettu Samayal. அம்மா வீட்டு சமையலில் இன்றைக்கி ரவையை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் செய்கிறேன். ஒரு கப்பு ரவை இருந்தால் போதும். ஒரு கப்பு ரவையும் ஒரு அரை கப்பு ஜீனியும் தான் இதுக்கு தேவை. நம்ம வீட்டில் இருக்க பொருள் தான் எல்லாமே எடுத்து ஈஸியாக செஞ்சுக்கலாம். தீபாவளி கூட ஒரு அதிரசமாக கூட இதை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். இங்க பாருங்கள், நல்லா இருக்குது. நல்லா அந்த எல்லோ வெள்ளை எள்ளெல்லாம் சேர்த்து செய்கிறேன். இந்த எள்ளோட வாசமும் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்கும். எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதிக எண்ணெயெல்லாம் குடிக்காது. ஈஸியாக செஞ்சுக்கலாம். எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் இந்த ரவையை சேர்த்துக்கிறேன். அப்புறம் அரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். ரவை எடுத்த அதே கப்புலையே சுகர் எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூனு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். அதே போல் ஒரு சின்ன ஸ்பூனில் கொஞ்சமாக கடலை மாவு, சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு இதை வறுத்து சேர்த்துக்கணும். அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். ஸ்வீட்டுங்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா இது போல் கலந்து விட்டுக்கணும். அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். அதில் ரவை எடுத்த கப்புலையே ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு கப்பு தண்ணி கூட ஒரு ஸ்பூனு பட்டர் சேர்த்துக்கிறேன். நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் இல்லைன்னா ஆயிலை கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனு சேர்த்துருக்கேன். நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு, கொதித்த பிறகு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம இந்த ரவா, இந்த வெள்ளை எள்ளு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோமா, இதை அப்படி கொஞ்சமாக சேர்த்து கலந்து விடணும். கட்டிப்படாமல் கலந்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் சேர்த்துக்கணும். நல்லா கடாயில் ஒட்டாத அளவுக்கு இந்த அளவுக்கு நம்ம கிண்டிக்கணும். நல்லா கலந்து விட்டுறணும். நம்ம இனிப்பு அதிகமாக வேணுங்கிறவங்க ஒரு முக்கால் கப்பு கூட சுகர் சேர்த்துக்கலாம். நான் இனிப்பு மீடியமாக இருக்கணும்னா அரை கப்பு தான் சேர்த்துருக்கேன். இது நல்லாவே ரெடி ஆகிட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மூடியை போட்டு இது போல் மூடி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சிடணும். பிறகு பார்க்கலாம். கையில் நல்லா ஆயிலை தொட்டுட்டு நல்லா அந்த மாவை இது போல் பிசைஞ்சு எடுத்துடணும். பாத்திரத்தை ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி ஆயிலை தொட்டுட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். ஆயிலை தடவிட்டு மாவில் அந்த மாதிரி உருண்டையாக எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு தட்டிக்கணும். இருக்கிற எல்லா மாவையும் இது போல் தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டிக்கலாம். எல்லா மாவையும் இது போல் தட்டி எடுத்துக்கிட்டேன்.
இதை இப்போ எண்ணெயை விட்டு பொரித்து எடுத்துடலாம். எண்ணெயை சூடாக்கி ஒரு மிதமான தீயில வச்சுக்கணும். ரொம்ப ஆயில் சூடாக இருக்கக்கூடாது. அடுப்பு லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். அந்த மாதிரி சமயத்தில் இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு தீபாவளி நேரத்தில் கூட இதை நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். நல்லா ஒரு வாரத்துக்கு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க ஸ்வீட்டுங்கிறதுனால. போல் நம்ம செஞ்சுக்கலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. இதே போல் ஒன்று ஒன்றா பிரட்டி விடலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கருக விட்டுறாமல் புரட்டி புரட்டி விட்டு எடுக்கணும். இது போல் எண்ணெயிலேருந்து எல்லாத்தையும் நம்ம அரிச்சு எடுத்துக்கலாம். பார்க்குறது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நீங்களும் வர்ற தீபாவளிக்கு இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.